வணக்கம், நான் உங்கள் ட்ரிபிள்எஸ். இன்றைக்கி வந்து அமெரிக்காவுடைய வரி விதிப்பை பற்றி தான் நம்ம வந்து அதிகமான அளவில் பேசிகிட்ருக்கோம். அமெரிக்கா அதிக அளவில் இந்திய பொருட்களுக்கு வரி விதிக்கிறாங்க. இதனால் என்னென்ன பாதிப்புகள் வரும்னு எதிர்க்கட்சிகளும் வந்து என்னமோ இந்திய பொருளாதாரமே வீழ்ச்சி அடைஞ்சிட்டுன்னு ராகுல் காந்தி பேசுகிறாரு. அவர் கரெக்டாக எக்கனாமியை வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள எக்கனாமிக்கு அதாவது இன்ஃப்ளாக்சேஷன் எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்றைக்குள்ள அதெல்லாம் பார்த்து பணவீக்கம் இதெல்லாம் பார்த்துட்டு பேசினாருன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பை டே பை டேட்டா வந்து நாங்கள் வந்து பிஜேபிக்காரங்க வேணுக்குன்னே செய்கிறாங்கங்கிறத வேணால் ரியல் டேட்டாவே எடுத்து நீங்கள் வந்து பார்க்கலாம். அந்தளவுக்கு க்ரோத் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். இந்தியா வந்து 4வது பொருளாதார நாடாக இன்றைக்கி உலகத்தில் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த அளவு உள்ள பொருளாதார கண்ட்ரியை ஒருத்தர் மிரட்டி பார்க்குறாருன்னா என்ன காரணத்துக்காக மிரட்டி பார்ப்பார், அதையும் நம்ம யோசிக்கணும்ல. இன்றைக்கி அமெரிக்காவில் இந்தியன்ஸினுடைய ஆதிக்கம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது எல்லா துறையிலையும். அவங்களுடைய விண்வெளி ஆராய்ச்சி துறையிலேருந்து மென்பொருள் ஆராய்ச்சி துறையாக இருக்கட்டும், எல்லா விதமான பங்களிப்பும் இந்தியன்ஸுடைய பங்களிப்பு ஜாஸ்தியாக இருக்குது. அங்கே ஆட்சியாளர்களாக வரக்கூடிய அளவுக்கு இந்தியன்ஸ் வந்துட்டாங்க. 3-4 தலைமுறைக்கு மேலே அங்கே வாழ்ந்து இன்றைக்கி வந்து அங்கே அவங்களும் எலெக்ஷனில் நிற்கிற அளவுக்கு பல மாநில ஆளுநர்களாக வராங்க. இன்றைக்கி துணை ஜனாதிபதியாக வந்து கமலா ஹாரிஸ் வந்துட்டு போயிட்டாங்க. ஒரு சின்ன ஒரு விஷயத்தில் தான் அவங்க வந்து இந்த தடவை ஜனாதிபதி வாய்ப்பை இழந்தாங்க. இல்லைன்னா அவங்க வந்திருக்கக்கூடிய வாய்ப்பு தான் ஜாஸ்தியாக இருந்திருக்கும். இருந்தாலும் ஒரு அந்த அளவுக்கு வந்திருக்காங்கிறதே ஒரு பெரிய விஷயந்தான். இந்த அளவு இருக்கும்போது இந்தியா மேலே ஏன் இவ்வளோ வன்மம்? அதாவது இந்தியா 4வது பொருளாதாரமான நாடு அப்படிங்கிற அறிவிக்கப்பட்டதுலேருந்து ஒரு 4-5 வருஷமாகவே இந்தியாவின் மீது அதனுடைய கண் வந்து திரும்பிடுச்சு. அமெரிக்காவினுடைய பார்வை வந்து பொருளாதாரத்து மேலே திரும்பிடுச்சு. முக்கியமான இவங்க டாலரில் வர்த்தகம் பண்ணுறதை குறைச்சிட்டே வராங்க. டாலரில் வர்த்தகம் பண்ணுறதுக்கு பதிலாக இவங்க வந்து அந்தந்த நாட்டுக்கு அந்த கரன்சியோட ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டு அதை பண்ணிட்டு வராங்க. அது போக அமெரிக்காவிலே முக்கியமான ஒரு எதிர்நிலை அப்படின்னு சொன்னால் பிரிக்ஸ். அமெரிக்க எதிர்சார்பு நிலையை எடுத்துகிட்டு இருக்க கண்ட்ரி ஃபுல்லாகவே India, Brazil, China, Russia, South Africa எல்லாம் சேர்ந்து பிரிக்ஸ் அமைப்பை உருவாக்குனதுலேருந்து கட்டும் கடுப்பில் இருக்குது. ஏன்னா இவங்க வர்த்தகம் பண்ணிட்டாங்க. இவங்க நான் அதில் 3 பெரிய பொருளாதார கண்ட்ரி இருக்குது. சைனா, ரஷ்யா, இந்தியா 3ம் மிகப்பெரிய ஒரு பொருளாதார கண்ட்ரியாக அந்த நாடுகளாக அந்த இடத்துல இருக்குது. பிரிக்ஸில் பிரிக்ஸு வந்து அவங்களுக்குள்ளே வர்த்தகம் பண்ணாங்கன்னா டாலர் வேல்யூ கண்டிப்பாக அவங்களுக்கு தேவையே இல்லாமல் போயிடுங்கிற ஒரு அச்சப்பாடு. அமெரிக்காவினுடைய பொருளாதார சூழ்நிலை படிப்படியாக பாயிண்ட் லெவலில் குறைஞ்சிட்டே இருக்குது. அதனுடைய உற்பத்தி திறன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்கிற மாதிரி அவங்களுடைய பொருளாதார வல்லுநர்கள் சொல்கிறாங்க. நம்ம அங்கே உள்ள வல்லுநர்கள் சொல்கிறத வச்சு நான் சொல்கிறேன். சரியான டேட்டாங்கிறது வந்து நமக்கு அது தெரியலை. இருந்தாலும் பொதுவான ஒரு பார்வையில் வந்து அமெரிக்காவுடைய பொருளாதாரம் இப்போ சரியில்லை. இது வந்து ரஷ்யாவில் என்ன வாங்குறதும் ஒரு பெரிய விஷயம். இந்த அதோட அதுக்கு காரணம் சொல்கிறத பார்த்தா, நீ வாங்கி வந்து நீ பயன்படுத்தலை, பயன்படுத்துறதுக்கு பதில் நீ பயன்படுத்திட்டு அதிக வேறு நாடுகளுக்கு நீ வந்து விற்கிற. டைரெக்டாக ரஷ்யாவில் வாங்கின கண்ட்ரிலாம் இன்றைக்கி இந்தியாவில் வாங்கக்கூடிய சூழல் இருந்தாலும் அதெல்லாம் நீ பண்ணுற, அதுக்காக நீ வரி விதிப்பேன், வரிக்கு மேலே நான் அபராதம் போடுவேன்னு நீ வந்து அதாவது அதுக்கு ஃபைன் போடுறதுக்கு நீ யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. உலகத்தினுடைய நீ என்ன நாட்டாவை மாதிரி பண்ணிட்டு எல்லாத்தையும் அவன் சொல்கிறதெல்லாம் கேட்கணுங்கிற சூழ்நிலையில தான் இன்றைக்கி பண்ணிகிட்ருக்காரு. இன்றைக்கி 1ஆம் தேதின்னு சொன்னவர் ஏன் 7ஆம் தேதிக்கு போகிறாரு? எல்லாத்தையும் போட்டு பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்ப்போம்னு இன்றைக்கி ஸ்ட்ராங்காக ஒரு அறிக்கை கொடுத்துட்டாங்க. 6 பாயிண்ட்டை வச்சு ஒரு அறிக்கை கொடுத்துட்டாங்க. நீ மட்டும் எல்லாம் வாங்கிட்டு இருக்க, இந்தியா பண்ணுற 30% கொள்முதலோட நீ எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்க, யுரேனியம் அப்புறம் வந்து அணுசக்திகளுக்கு தகுந்த எல்லா விதமான கெமிக்கல்ஸ் எல்லாமே நீ வாங்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் மட்டும் ஏன் வாங்கக்கூடாது, நீங்கள் வாங்குறத முதல்ல நிப்பாட்டுங்க அப்படிங்கிற லெவல் அது வந்து போருக்கு, உக்ரைன் போருக்கு பயன்படாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியாச்சு. அதுக்கு நேரடியான ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டதுக்கு எனக்கு தெரியாது நான் பார்க்குறேன்னு சொல்கிறாரு. இந்தியாவில் வாங்குகிற பொருள், இந்தியா ரஷ்யாவிலேருந்து வாங்கக்கூடிய பொருள் அவருக்கு தெரியுதான், அமெரிக்காவே வாங்கக்கூடிய பொருளை எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறாரு ஒரு அதிபர். இவர் நம்மளை மிரட்டுறாரு. இந்த டாலர் வேல்யூ படிப்படியாக இறங்க தான் போகுது வர வர. அமெரிக்காவுடைய பொருளாதாரம் கண்டிப்பாக கீழே இறங்கக்கூடிய சூழல் தான் இன்றைக்கி நிலவிட்டுருக்கு. அதனால் யாரும் வந்து இங்கே உள்ள எக்ஸ்போர்ட்டர்ஸ்லாம் வந்து அடுத்த தேடல் இருப்பாங்க. America மட்டும்தான் தடை பண்ணுது. இன்றைக்கி இவர் இன்றைக்கி இன்னும் இங்கே 25ங்க தான் இன்றைக்கி இந்த அறிக்கை போனதுக்கப்புறம் அவர் 100 500 வரைக்கும் வருவேன்னு சொல்லியிருக்காருல, பண்ணிட்டு போட்டோம், ஏற்றுமதியே பண்ண வேண்டாங்கிற லெவலுக்கு வரும். நாளைக்கு அவங்களே கேட்பாங்க, கண்டிப்பாக அதனுடைய தேவை இருக்குது. ஏன்னா ஒரு ஆளாலலாம் ஃபில் பண்ண முடியாது, இந்த மாதிரி கண்ட்ரியால் தான் அவங்களுடைய தேவைகளை ஃபில் பண்ண முடியும். அந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அது போக இன்றைக்கி இங்கே உள்ள ஏற்றுமதியாளர்களும் அடுத்த கண்ட்ரிக்கு நம்ம வாய்ப்புகளை தேட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வந்து சைனா ஒரு போட்டியாளராக வரும். ஏன்னா ஏற்கனவே அவங்க பண்ணிகிட்டு இருப்பாங்க, அவங்க உற்பத்தி துறையில் ஒரு ஜெயண்ட்டு. நம்ம வந்து அதுக்கு தரத்தோடு நம்ம கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்ம எக்ஸ்பர்ட்டாக இருக்கோம். ஸோ நம்மளுடைய தரத்தை காமிச்சு நம்ம இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு பயன்படுற மாதிரி எக்ஸ்போர்ட்டை வந்து குவாலிட்டி வைஸ் நம்ம பண்ணுறதுக்கு அடுத்த நாடுகளுடைய தேடல் நமக்கு இருந்து கண்டிப்பாக வந்து அதை பண்ண ஆரம்பிப்பாங்க நம்மளுடைய உற்பத்தியாளர்கள். ஏன்னா இங்கே இந்த இவன் வாங்கலைன்னா நம்ம இன்னொருத்தனை தேடுவோம்ல, இயற்கை தானே. அதே மாதிரி தேடுதலுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி மத்திய அரசு ஒரு 20,000 கோடி ரூபாய்க்கு அளவுக்கு எந்தெந்த அமெரிக்க ஏற்றுமதியால் பிரச்சனை வரக்கூடிய ஏற்றுமதியாளர்களுக்கெல்லாம் ஒரு சலுகை என்னெல்லாமோ அறிவித்து இன்றைக்கி ஒன்று போட்டிருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு சகாயம் வர்ற மாதிரிக்கு பண்ணி அந்த அந்த நமக்கு அதனால் ஏற்படக்கூடிய சிக்கலை தீர்க்க மாதிரி உள்ள விஷயங்களெல்லாம் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் America நம்மளை இன்றைக்கி வலுவாக நம்மளை வம்பிழுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு ஸ்ட்ராங்கான எதிர்ப்பை வந்து இந்தியா கொடுத்துட்ருங்கிறதே ஒரு பெரிய விஷயம். இன்றைக்கி வரைக்கும் எந்த கவர்மெண்ட்டும் அன்றைக்கி பொக்ரான் குண்டு இது அணுகுண்டு சோதனையின் போது பொருளாதார தடை அது இதுன்னெலாம் நிறைய பண்ணி பார்த்தாரு. அன்றைக்கி பருப்பு வேகலை, இன்றைக்கி அதுக்கு அடுத்து இதை செய்கிறாங்க. அதுக்கெல்லாம் வந்து நம்ம இன்றைக்கி உள்ள இந்தியா கண்டிப்பாக அதுக்கெல்லாம் பணியாது, பணியவும் செய்யாது. கண்டிப்பாக இது எந்த பிரச்சனையிலும் கொண்டு முடியாது. ஜெய்ஹிந்த்.